அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய பொன்னாளாக அமைய எல்லாருக்கும் பொதுவான இறைவனை மனமொழி மெய்களினால் வணங்கி அனைவருக்கும் இந்நேர இனிமையான வணக்கங்கள். எமது மனமே மார்க்கம் சேனலில் மிகுந்த நாட்களாக எந்த ஒரு பதிவும் இடாமை நேரப்பழு காரணமாக இட முடியாமல் போய்விட்டது. தற்போது பல கோணங்களில் இந்த பதிவுகள் இடுவதனால் இந்த பதிவுகள் தொடர்பான ஒரு விடயத்தை நாம் சரியாக நிறைவு செய்து அதன் பூரணப்படுத்துவதற்காக பல வழிகளிலும் தேடல்கள் இருக்கின்ற போதும் சமகாலத்தில் மக்களுக்கு பயனுள்ள விடயங்களை எமது சேனலினூடாக பதிவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கோடு பொதுவான சிந்தனைகளை நாம் பகிர்ந்து வருகின்றோம். அந்த பொதுவான சிந்தனைகள் ஆன்மீகம் சார்ந்தவையாகவும் அரசியல் சார்ந்தவையாகவும் மக்களின் அடிப்படை தேவைகள், மக்கள் சமூக பிரச்சனைகள் தொடர்பாகவும் காணப்படுகின்றது. அண்மை காலமாக பல பேசு பொருட்கள் காணப்படுகின்றது. குறிப்பாக அரசியல் தொடர்பான பல பேசி பொருட்கள் காணப்படுகின்றது. அரசியலுக்கு அப்பால் மக்களின் சமூக பொருளாதார நிலைப்பாடு மற்றும் மக்களின் தங்களது உரிமைகளை, தங்கள் தங்களது தேவைகளை, தங்களது உறவுகளை தேடி அலைகின்ற மக்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் அவர்களது கருத்தியல் சார்ந்து சிந்திக்கப்பட வேண்டிய தேவைப்பாடும் காணப்படுகின்றது. அத்தோடு தற்போது ஆன்மீகம் சார்ந்து பார்க்கின்ற போது பல ஆலயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வெருகல் சித்திரவேலாயுதர் சுவாமி alayam, மண்டூர் முருகன் alayam என்பன தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுபோன்று பல விடயங்கள் காணப்படுகின்றது. அத்தோடு சமகாலத்தில் எமது தாய் நாடான இலங்கை நாடு படுகின்ற ஒரு அசாதாரண நிலை தொடர்பாக பேசியிருக்கின்றேன். குறிப்பாக எமது இலங்கை நா இலங்கை திருநாட்டின் மக்கள், பொதுமக்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய காலமாக, சற்று விழிப்போடு செயற்பட வேண்டிய காலமாக இந்த காலம் காணப்படுகின்றது.
முன்பு குறிப்பாக இது அரசியல் தொடர்பாக நாம் பேச விளைகின்றோம். இந்த அரசியல் தொடர்பாக நாம் பார்க்கின்ற போது அரசியல் சார்ந்து முன் முன்னைய கால ஆட்சியாளர்கள், முன்பு ஆட்சியின் பங்குதாரர்களாக இருந்தவர்கள், முன்னைய ஆட்சி காலத்தில் முன் முன்பு இதற்கு முன் இருந்த இன்றைய ஆட்சியை விட இதற்கு முன் ஆட்சிகளில் பங்குதாரர்களாக மறைமுக பங்குதாரர்களாக இருந்தவர்கள் இன்று இன்றைய ஆட்சியாளர்களை குறித்து குறிவைத்து ஒன்று ஒருங்கிணைந்து அவர்களை குறிவைத்து, அதாவது இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒருங்கிணைந்து அவர்களை குறிவைத்து எந்த ஒரு அவர்கள், அதாவது இன்றைய ஆட்சியாளர்களால் மக்களுக்கு செய்ய இருக்கின்ற நல்ல காரியங்கள் அத்தனையும் சிதைக்கின்ற ஒரு முனைப்போடு செயற்படுவதை உணர முடிகின்றது. இதில் தமிழ் அரசியல்வாதிகளின் பங்கு என்ன, தமிழ் மக்களின் பங்கு என்ன என என்பதனை குறித்து ஆராய வேண்டும். உண்மையில் தமிழ் அரசியல்வாதிகள் தங்கள் நிலையை உணர்ந்து தங்களுக்கு தங்களது மக்களின் தேவையை உணர்ந்து செயற்படுவார்களாக இருந்தால் இந்த காலச்சூழலில் அமைதியாக இருந்து தங்களுக்கு தே தேவையான விடயங்களை தங்களுக்கு இயன்ற தங்களால் இயன்ற விடயங்களை தாங்கள் செய்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. உண்மையில் இத்தனை எழுபத்தி ஆறு வருட சுதந்திர அரசியலில், இலங்கையின் எழுபத்தி ஆறு வருட சுதந்திர அரசியலில் இந்த ஆட்சியாளர்கள் மாத்திரமே சட்டவாட்சி என்கின்ற ஒரு விடயத்தை மிகவும் ஆணித்தரமாக நிலைநாட்டுவதனை அவதானிக்க முடிகின்றது. உண்மையில் பொதுமக்களாகிய எமக்கு அரசின் ஊட அரசு அரசு அரசின் அல்லது ஆட்சியாளர்களின் ஊடாக தேவையாக தேவையாக பொதுமக்களின் அடிப்படை தேவையாக இருப்பது இந்த சட்டவாட்சியும் ஒன்றாகும். மக்களின் தேவையில் மிக முக்கியமாக காணப்படுகிற படுகின்ற விடயம் யாதெனில், ஆட்சியாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சாதாரண குடிமக்களுக்கும் ஒரே சட்டம் என்கின்ற ஒரு நிலை இருந்தாலே போதும். உண்மையில் அதிகாரம் மிக்கவர்கள் தங்களது அதிகார பலத்தை பயன்படுத்தி ஆட்சியாளர்களின் கைப்பொம்மைகளாக செயற்படுவதனூடாகவும், ஆட்சியாளர்கள் தங்களது ஆட்சி ப அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரிகளை தங்கள் பயப்படுத்துவதனூடாகவும் மக்களுக்கு பல தீங்கு இழைக்கப்படுகின்றது. ஆனால் இந்த விடயங்கள் அனைத்தும் சாதாரண பொதுமக்களுக்கு எதிராகவே செயற்படுவதாக நான் உணர்கின்றேன். உண்மையில் ஒரு நீதி என்பது அன படித்தவருக்கும் பாமரருக்கும் பணம் படைத்தவருக்கும் பணம் இல்லாத ஏழைக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். ஆனால் இந்த கடந்த காலங்களில் இந்த நீதியானது கூட பணம் படைத்தவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களுக்கும் சாதகமாக காணப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று சட்டவாட்சி என்கின்ற ஒரு விடயம் சமமாக பார்க்கப்படுகின்றது.
முன்பு ஊழல்வாதியாக இருந்தவர்கள் தங்களது அரசியல் பலத்தால், அதிகார பலத்தால் தவறுகளை இழைத்தவர்கள் இன்று தண்டனைக்கு உட்படவில்லை என்றாலும் அந்த சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது என்பது மிகவும் மன மகிழ்வாக காணப்படுகின்றது. இதை இதற்கு அப்பால் இதற்கு பிற்பாடு வருகின்ற அரசியல்வாதிகள் என்றோ ஒரு நாள் எமக்கும் இந்த சட்டம் எம்மை நோக்கியும் விரல் நீட்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடுடன் இன்று இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அரசியலில் தனக்கு மிஞ்சிய தலைவன் இல்லை என்று நினைக்கும் போதுதான் அவன் தவறு இழைக்கும் தன்மை அதிகரிக்கின்றது. எனவே இந்த நிலை மாற மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. கௌரவ நாட்டின் ஜனாதிபதி அவர்களின் ஒரு சிந்தனையின் கீழ் கண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு கட்டட திறப்பு விழாவிற்கு கூட தனது பெயரை பொறிக்காதது. ஆனால் எனது சுய அனுபவத்தின் மூலம் நான் ஒன்றை உணர்ந்திருக்கின்றேன். சாதாரண வீதியை அமைத்துவிட்டு கூட அந்த வீதி பெயர் பலகையில் தங்கள் புகைப்படங்களுடன் பெயரை இட்டுச் சென்றவர்களே அதிகமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் கூட நாட்டின் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அனைவரும் தங்களது பெயரை பெயரை நிலைநாட்டுவதற்காகவே திறப்பு விழாக்கள், கட்டட திறப்பு விழாக்கள் மற்றும் ஏனைய திட்டங்களை செய்து அதில் பெயர் பலகை இட்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் பல பாலங்கள் அமைப்பதாக பலமுறை, குறிப்பாக மண்டூர் குருமம்பள்ளி பாலம் மூன்று தடவைகள் அமைப்பதாக பெயர் பலகை பலகை தங்களது பெயர்களை போட்டு நாட்டப்பட்டதும் அது இன்று வரை இடம்பெறாமையும் காணப்படுவதை குறிப்பிடத்தக்கது. ஆனால் தன்னால் இயன்றதை செய்துவிட்டு இது மக்களின் வரிப்பணத்தில் செய்யப்பட்டது செய்யப்பட்ட ஒன்று என்றும் அதற்கு எனது பெயர் முக்கிய முக்கியமல்ல, திறக்கப்படுகின்ற விடயம்தான் முக்கியம் என அந்த குறித்த விடயத்தை திறந்து வைத்திருக்கின்றார் இந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். உண்மையில் இந்த மனம் யாருக்குத்தான் வரும்? சாதாரண பிரதேச சபை உறுப்பினர்களாக இருந்தாலும் தாங்கள் செய்யும் நற்செயற்களுக்கு தங்களின் பெயர்களை பொறிக்க அல்லது தங்களின் பெயர்களை தாங்கள் கூறாவிட்டாலும் தங்கள் அடிவருடிகளை கொண்டு நாலிடத்தில் தம்பட்டம் அடிப்பதற்கும் சமூக வலைத்தளங்களினூடாக அந்த விடயத்தை பறைசாற்றுவதற்கும் முனைகின்ற அதே சமயம் நாட்டின் கௌரவ ஜனாதிபதி இந்த விடயத்தை செய்திருப்பது மிக மிக அரசியலில் ஒரு சிறப்பான முன்னுதாரணமாக நான் பார்க்கின்றேன். இது போன்ற இவர் போன்ற அரசியல்வாதிகள் நாட்டை குறைந்தது பத்து பதினைந்து வருடம் ஜனாதிபதியாக இருப்பார்களாக இருந்தால் இந்த நாடு அபிவிருத்தியை நோக்கி செல்லும் என்பதை விட அபிவிருத்தி அடைந்துவிடும் என்றுதான் கூற வேண்டும்.
நான் ஒரு சாதாரண இந்த நாட்டின் குடிமகனாக எனக்கு தேவையானது என்னவாக இருக்கின்றது என்றால், எனக்கு சாதாரணமான ஒரு வாழ்வு, அந்த சாதாரண வாழ்வு மற்றும் சட்டம் யார் யாவருக்கும் சமன் என்கின்ற ஒரு நிலை காணப்பட்டால் போதும். நான் தவறுகளைத்தானும் தண்ட தண்டனை பெறுவேன். அதே போன்று உயர்மட்டத்தில் உள்ள அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர் தவறுகளைத்தானும் தண்டனை என்பது சமனாக இருக்க வேண்டும். அதே போன்று ஒருவருக்கு எதிராக குற்றம் சுமத்துகின்ற போது தங்கள் நலன் விரும்பிகளை கொண்டு பிறரை குற்றவாளியாக மாற்றுகின்ற தன்மை, அதாவது தனக்கு விருப்பமான ஒன்றை தனக்கு கீழானவர்களை கொண்டு செய்விக்கின்ற தன்மை இந்த ஆட்சியாளர்களிடம் இல்லை. குறிப்பாக போலீஸ் திணைக்களத்தில் தங்களது அதிகாரத்தை பிரயோகிக்கின்ற தன்மையோ அல்லது ஏனைய பாதுகாப்புத்துறை சார்ந்த திணைக்களங்களில் பாதுகாப்பு படை பிரிவினரிடம் தங்களது அதிகாரங்களை பிரயோகிக்கின்ற தன்மையோ இல்ல இல்லாது சட்டவாட்சியை நடுநிலைமையாக நேர்மையாக இலங்கையில் இலங்கை சோசியலிய சோசலிச குடியரசின் அரசியல் யாப்புக்கிணங்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறுகின்ற ஒரு தன்மை இந்த ஆட்சியாளர்களிடம் மாத்திரமே என்னால் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது போன்ற விடயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை மக்களின் பொறுப்பாக காணப்படுகின்றது. மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சி காலத்தில் மாறி மாறி, அதாவது யூஎம்பியாக இருக்கலாம், யூஎம்பியாக இருக்கலாம், பிஏயாக இருக்கலாம், அல்லது பெரமுன கட்சியாக இருக்கலாம். இந்த மூன்று கட்சிகளும் தங்கள் இந்த எழுபத்தி ஆறு வருட காலத்தில் ஆட்சியை மாறி மாறி ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். பல அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கின்றோம். இந்த நாடு என்ற ரீதியில் நாட்டில் உள்ள மக்கள் இந்த அரசியல் தலைவர்களிடையே தனிப்பட்ட விருப்பு வெறுப்பில்லாது அவர்களது சேவை, அவர்களது சிந்தனை, அவர்களது செயற்பாடு என்பனவற்றை விரிவாக ஆற அலசி ஆராய வேண்டும். உண்மையில் பல வருடங்கள் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? தங்களது ச சக்தியை, பலத்தை, அதிகாரத்தை கூட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கின்றார்களே தவிர அந்த அதிகார பலத்து பலத்தினூடாக நியாயமானதை, நீதியானதை செய்ய வேண்டும் என்று எவரும் சிந்திக்கவில்லை. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி இந்த விடயத்தில் கரிசனை கொண்டு சுதந்திரமான சுயாதீன செத்தவுடன் சட்டம், நீதி என்று அனைத்தும் சுயாதீனமாக இயங்கக்கூடிய வகையில் செயற்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் சிந்தித்து நாட்டில் அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தற்போது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த ஆட்சியாளர்களை, இந்த ஆட்சியை மாற்றியமைக்கின்ற ஒரு சிந்தனையை அவர்கள் தற்போது விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு நாட்டிற்கு நல்லதான நன்மை தரக்கூடிய ஒரு சிந்தனை அல்ல. இது குறித்து மக்கள் விழிப்படைய வேண்டும், மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. மேலும் இந்த பதிவின் நீளம் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றபடியினால் இந்த பதிவை முடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை மக்கள் கூர்ந்து ஆராய்ந்து சிந்தித்து விழிப்போடு செயற்படுங்கள். ஊடகங்கள் பலவற்றை கூறும், பல விடய பல ஊடகங்கள் சில தங்களுக்கு தேவையான விடயங்களை அறிக்கையிட்டு பிற விடயங்களை அறிக்கையிடுவதை குறைத்து கொள்ளும். எனவே சகல ஊடகங்களை தமிழ், சிங்கள, ஆங்கில ஊடகங்களில் வெளியாடுகின்ற அனைத்து செய்தியையும் பார்த்து உண்மையை அலசி ஆராய்ந்து கண்டறிந்து உங்களுக்கு தேவையான ஆட்சி எது என்பதை நீங்களே தீர்மானிங்கள். பிறரின் கருத்துக்கு பிறரின் பிறரின் புத்தியில் நீங்கள் செயற்படுவதை விட்டு சுய சிந்தனையுடன் சுய புத்தியில் உங்களது தேவை எது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். எனவே சிந்தித்து ஆராய்ந்து முடிவெடுத்து நாடு வளம் பெற, நீங்கள் வளம் பெற, எதிர்காலம் நன்மை அடைய உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இது தொடர்பான உங்கள் கருத்துக்கள் பின்னூட்டங்கள் இருப்பின் எமது பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குங்கள். இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் எமக்கு ஆதரவினை வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.